ஜீவசிவம் ஆன்மீக யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பயணம் நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டத்துக்குள்ள உள்ள திரு புடை மருதூர், அதாவது இது நாறும்பூநாதர் ஆலயம்னு அழைக்கப்படுது. கோமதி அம்மாள் சமேத நாறும்பூநாதர் ஆலயம். இந்த கோவிலில் ஒரு சிறப்பு என்னன்னா, காசிக்கு நிகராக இந்த கோயில் சொல்லப்படுது. தேவர்களும் முனிவர்களும் வர வேண்டி, ஈசனை வர வேண்டி காசிக்கு நிகராக ஒரு கோயில், ஒரு ஸ்தலத்தை இந்த இடத்துல உருவாக்கணும் அப்படின்னு வேண்டுது வேண்டிக்கிட்டதன் பேரில் அங்கே எப்படி தெற்குல இருந்து வடக்க கங்கை ஓடுதோ அந்த காசி கோயில் பக்கத்தில், அதே மாதிரி இந்த நாறும்பூநாதர் கோயில் அருகிலையும் தெற்குல இருந்து வடக்கு பக்கமா தாமிரபரணி ஆறு ஓடுது. தமிழ்நாட்டில் வற்றாத ஜீவநதி தாமிரபரணி. இப்போ நாம பார்க்கறது தாமிரபரணி ஆற்றங்கரை தான். கோயிலுடைய பின்புறத்திலேயே இந்த தாமிரபரணி நதிக்கரை இருக்கு. அது பக்கத்திலேயே இந்த மண்டபங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கு. ஒரு அழகான அற்புதமான ஒரு ஆலயம். ரொம்ப ஒரு அமைதியான பிளேஸ். ஒரு பக்கம் நீரால அந்த அழகு, தாமிரபரணியோட அழகு கோயிலோட பின்புறம். கோவில் முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க மரங்களால சூழப்பட்டிருக்கு நிறையா. இந்த மரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பறவைகள் நிறைய வந்திருக்கு. அதுபோக இந்த கோயிலோட சிற்பங்களும் அதோட கலை நுணுக்கங்களும் ரொம்ப அற்புதமாக இருக்கு. கண்டிப்பாக எல்லாரும் ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு போய் நாறும்பூநாதர் அவரையும் கோமதி அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கு, அமைதியாக இருக்கு, ஆனந்தமாக இருக்கு. நல்ல பிளேஸ். அந்த வாய்ப்பு எங்களுக்கும் கிடைச்சி நீங்களும் போயிட்டு வாங்க. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.